வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கோகுல் எலும்பு முறிவு வைத்தியசாலையோட வீடியோ. நம்ம வைத்தியசாலை எங்கே இருக்குன்னா நாமக்கல் டவுன் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தில் தான் நம்ம வைத்தியசாலை இருக்குது. நான் இப்போ எங்கே இருக்குன்னா நாமகிரிப்பேட்டையில் வந்து ஒரு பாட்டிக்கு வந்து கட்டு கட்டுறதுக்கு வந்திருக்கேன். இவங்களுக்கு வந்து இடுப்பில் வந்து பந்து கிண்ண மூட்டு வந்து உடஞ்சிருச்சு. அதுக்காக தான் ஃபஸ்ட்டு கட்டு கட்டி விட்டுருந்தோம். ரெண்டு எண்ணெய் கட்டு, இப்போ வந்து கடைசியாக ஒரு முட்டை கட்டு போடுறதுக்கு வந்திருக்கோம். இவங்களுக்கு வந்து ஆல்ரெடி வந்து இந்த கால் உடஞ்ச கால் கொஞ்சம் கிராஸாக தான் இருக்குது, நடக்க முடியாமல் இருந்தாங்க. இப்போ வந்து நம்ம கட்டு போட்டு கடைசி கட்டில் வந்து நம்ம கைப்பிடிச்சி நடக்க வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் வந்து இவங்க வாக்கர் வச்சு இவங்களே தனியாக நடந்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சுப்பாங்க. நான் அதனோட வீடியோ போட்டிருக்கேன், நடக்கிற வீடியோ பாருங்கள். வணக்கம்.
விழிகளின் அருகினில் வானம், வெகு தொலைவினில் தொலைவினில் தூக்கம். இது ஐந்து புலன்களின் ஏக்கம், என் முதல் முதல் அனுபவம். ஓ yeah. ஒலியின்றி உதடுகள் பேசும், பெரும் புயலென வெளிவரும் சுவாசம், ஒரு சுவடின்றி நடந்திடும் பாதம், இது அதிசய அனுபவம். ஓ yeah.